வணக்கம் மக்களே, வாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சௌ சௌ கூட்டு தான் செய்ய போகிறோம். சௌ சௌ ஒரு 1/4 கிலோ எடுத்து வெட்டி வச்சுருக்கோம். இப்போ பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் குக்கரில் போட்டு வேக வச்சுக்குவோம். ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சோம். அரை பருப்பாக இருக்கணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒன்றா ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சோம்னா எல்லாத்தையும் ஒன்றா உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சோம். பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதனால் காரம் தேவையில்லை. 2 விசில் வச்சு வேக வச்சு எடுப்போம். 2 விசில் வச்சு வேக வச்சா பாருங்கள், பருப்பு முழுசு முழுசாக இருக்குது. அது மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஹோட்டல் ஸ்டைலில். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு தாளிக்கிறதுக்கு. கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா, தாளி போடாமல் சேர்த்து தாளிச்சாச்சு. கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ தாளித்ததை எடுத்து அதில் கொட்டிக்குவோம். சூப்பரான சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிட்டு பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.